Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கு சமீபத்தில் நம்முடைய குழந்தைகளுக்கு, நம் வீட்டில் படித்து கொண்டிருக்கும் அத்துணை குழந்தைகளுக்கும் தேர்வுகள் ஆரம்பமாக இருக்கிறது. அந்த தேர்வுகளுக்காக ஒரு அற்புதமான நிகழ்வை சாய் மகிமா கையில் எடுத்திருக்கிறார்கள். அந்த நிகழ்வு என்ன? அந்த நிகழ்வு எங்கே நடைபெறுகின்றது? எந்த ஆலயத்தில் நடைபெறுகின்றது? அந்த நிகழ்வில் நாம் கலந்து கொண்டால் நமக்கு என்னென்ன அருள் பரிசுகள் நம் வீடு தேடி வரும்? இது எல்லாத்தையும் தான் அந்த நிகழ்ச்சியில் தரிசனம் பண்ண போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ஒரு அற்புதமான நிகழ்விற்கு சாய் மகிமா இனிஷியேட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னேன். அந்த அற்புதமான நிகழ்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் ஹோமம். இப்போ நான் சொன்னோடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த ஹோமம் படிப்பிற்காக, நன்றாக படிப்பதற்கும் ஞாபக சக்தி பெருகுவதற்கும் தேர்வில் சிறந்த மதிப்பெண் எடுப்பதற்கும் இந்த ஹோமம் நமக்கு ஒரு அற்புதமான ஆசீர்வாதத்தை கொடுக்கும். நம் வீட்டில் படித்து கொண்டிருக்கும் குழந்தைகளுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஹோமம் எங்கே நடைபெறுகின்றது, என்று நடைபெறுகின்றது, அதான் முக்கியமான விஷயம். இந்த ஹோமம் என்றைக்கு நடைபெறுகிறதுன்னு கேட்டிங்கன்னா, 24/2/2024 பௌர்ணமி அன்று. அதுவும் அன்றைக்கி ஒரு முக்கியமான தினம், மாசி மகம், ஒரு பவர்ஃபுல் டே. அந்த பவர்ஃபுல் டேயில் ஷீரடியில் ஞானேஸ்வர் பாடசாலா மந்திர் அப்படின்னு ஒரு அற்புதமான ஆலயம் இருக்குது. அடுத்த முறை ஷீரடி போனீங்கன்னா கண்டிப்பாக தரிசனம் பண்ணணும் எல்லாரும். இந்த ஞானேஸ்வர் பாடசாலா மந்திரில் இந்த ஹோமம் நடைபெற இருக்கின்றது. இந்த ஞானேஸ்வர் ஆலயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஞானேஸ்வர் யார்? மிகப்பெரிய மகான், சிறந்த ஞானி, அவர் ஒரு யோகி. முக்கியமாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் திருமாலின் அம்சமாக கருதப்படுபவர். 21 வயதில் சித்தி அடைந்தவர். அவருடைய ஆலயம் அங்கே இருக்கிறது. அந்த ஆலயத்தில் தான் இந்த அற்புதமான ஹோமத்தை செய்ய போகிறாங்க. ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் ஹோமம். நன்றாக படிப்பதற்கும் ஞாபக சக்தி பெருகுவதற்கும் தேர்வில் சிறந்த மதிப்பெண் எடுப்பதற்கும் ஒரு அற்புதமாக சங்கல்பம் பண்ணி அங்கே பிரமாதமாக அந்த ஹோமத்தை பண்ண போகிறாங்க. இந்த ஹோமத்தில் தேவைப்படும் அத்துணை பேரும் கலந்து கொள்ள வேண்டும். எப்படி கலந்து கொள்வது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி, சாய் மகிமாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த நிகழ்வில் பங்கேற்க விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க சில ஃபார்மாலிட்டிஸ் சொல்லுவாங்க. அதை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்கன்னா நம்ம இந்த நிகழ்வில் பங்கேற்கலாம். இந்த நிகழ்வில் பங்கேற்பதன் மூலம் நமக்கு கிடைக்கும் அருள் பரிசுகள், பிரமாதமான அருள் பரிசுகள்.
பாபாவின் உருவம் பதித்த ஒரு அற்புதமான ஒரு பேனா நம்ம கூடவே பிரமாதமாக இருக்கும். தேர்வு எழுதும்போது கூட வச்சுக்கிட்டோம்னா அவரோட ஆசீர்வாதம் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்து நேபாளத்தில் இருந்து வர வைக்கப்பட்ட ஆறுமுக ருத்ராட்சம். அப்புறம் இந்த குறிப்பெல்லாம் எடுத்துக்கொள்வதற்காக, படிக்கும்போது குறிப்பெல்லாம் எடுக்கணும் இல்லையா, அதுக்கு ஒரு அற்புதமான ஒரு டைரி. இதெல்லாம் சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, இந்த டென்ஷன், தேர்வு டென்ஷன் இருக்கும் இல்லைங்களா, அதை குறைப்பதற்காக நமக்கெல்லாம் தெரியும், சுந்தரகாண்டம் படித்தோம்னா டென்ஷன் குறையும். ஒரு மினி சுந்தரகாண்டம் அற்புதமாக. இந்த அத்துணை பொருட்களும் ஹோமத்தில் வைத்து பூஜை செய்யப்பட்டு நமக்கு அற்புதமாக அனுப்பி வைப்பாங்க. நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இந்த அற்புதமான ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் ஹோமம் 24/2/2024 பௌர்ணமி அன்று மாசி மகத்தன்று ஷீரடியில் ஞானேஸ்வர் பாடசாலா மந்திரில் நடைபெற இருக்கிறது. இந்த ஹோமத்தில் அத்துணை பேரும் பங்கேற்க வேண்டும். இந்த ஹோமத்திற்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் 108 மட்டை தேங்காய் வைத்து ஒரு சிறப்பு பூஜை அங்கே செய்கிறாங்க. அந்த தேங்காய்களை துவாரகமாயியில் சமர்ப்பித்து விடுவார்கள். இது எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பு வைத்தாற்போல் அந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் ஸ்கூல் இருக்கு இல்லைங்களா ஷீரடியில், அங்கு ஒரு சிறப்பான அன்னதானமும் வழங்க இருக்கிறார்கள். அந்த பௌர்ணமி நன்னாளில் ஒரு அற்புதமான அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அற்புதமான நிகழ்வில் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். நம் வீட்டு குழந்தைகள் சிறப்பாக படிப்பதற்கும் அவருடைய ஞாபக சக்தி பெருகுவதற்கும் அவர்கள் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுப்பதற்கும் இந்த ஹோமம் உறுதுணையாக இருக்கும் என்பது நிச்சயம். ஆகையால் இந்த ஹோமத்தில் பங்கேற்று ஞானேஸ்வரின் அருளுக்கும் ஷீரடி சாய்நாதரின் அருளுக்கும் லக்ஷ்மி ஹயக்ரீவரின் அருளுக்கும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் TV.com. பக்தி பக்திமயம்.